அடுத்து தன் கவிவரிகளோடு இவ்வண்ணம் வருகிறார் நதுநசி. கனவுகளெல்லாம் விழித்தால் கலையும், காற்றடிக்க கலையும் முகில்கள் போல. பனி விழுந்த செடி குளிர் உறைந்த கோலம், சூரியனின் கதிர்கள் பட பனி கலையும் காணாது. கலைமானும் மிரளும் பகை கண்டு தப்பிக்க நித்தம் அந்த குணம் காணும் போதெல்லாம். நாணமுள்ள பெண்ணுக்கு விழியின் அசைவில் மயங்கிய கவிஞர் சொல்வார் மிரளும் மான் விழியாள். தடியெடுத்து வீசிய அந்த கரங்கள் காட்டிய சிலம்பம் ஒரு கலை, ஈழத்தில் அது உயிர்கலை. இதுபோல் பலதிங்கே தற்காப்புக்கு ஏற்றால் போல் உணர்வோடு கற்றுவிட்டு அமைதியாக நடந்து கொள்வார். கட்டாய இராணுவ சேவை இங்கே தேவையில்லை, தாய்நாடு ஒன்றே எல்லோர் உயிர் மூச்சும். வளமான ஆற்றலுள்ள மக்கள் வாழ்தலே வளர்ந்த இந்த நாட்டின் முகமென்றால் இதில் என்ன மிகையுண்டு? ஊற்றெடுத்த ஆறும் வற்றிவிடாத குளமும் தரிசாகாத நிலமுமாக வாழ்ந்திருந்தோம். வந்தேறிய சிங்களவர் செய்துவிட்ட அட்டகாசம் இத்தனையும் சீரழித்தது. அவர் போர் செய்தாரா? தம்பபன்னி வந்திறங்கிய அனுராதபுரம் ஓடி இறுதியில் கண்டி சேர்ந்த போதும் அங்கேயும் தமிழர். கண்டி ராஜ்யத்தின் இறுதி மன்னன் தமிழன். அந்த நிலை மாறியது ஏனோ என்றும் தெரியவில்லை. சுதந்திர இலங்கையில் இராணுவ தளபதி தமிழர் இன்று இல்லை. அப்படி வாழ்வு மாறிய கோலம். நல்ல பண்பு இல்லாத அந்த வடக்கு விஜயன் வந்தான், இருந்த வாழ்வு கெடுத்தான். அவன் வழி வந்தாரும் தாமுழைத்து உண்ணாது தான் தேடி செய்யாது இருக்கும் வளமெல்லாம் அழித்து கிடக்கிறார். இலங்கை தமக்கென்று தமக்கு மட்டுமென்று அடம் பிடிக்கிறார். அவர் உண்ண கையேந்துகிறார். வண்ணமயமான வானவில் கோலத்தில் வளமிக்க நாடொன்று நமக்கிருந்தது. நிழல் அரசென்று மற்றவர் சொன்னாலும் நிஜமான அரசென்று தான் நாம் மகிழ்ந்திருந்தோம். என்ன வளமில்லை எங்கள் நாட்டில், கையை ஏந்த வேண்டுமேன் வெளிநாட்டில். இந்த ஓசை நயத்தில் பாடலுண்டு ஈழத்தில் பெருந்தலைவர் போலொரு சிறு தலைவர் கூட இல்லை. யார் கண்பட்டு கெட்டதோ எல்லாம் நிலை மாறி தலைகீழாகப் போனது. வாழ்விழந்து நம்மவர் மாள. 1978 மே 18 இயங்கிட வந்தது தடை. 2009 மே 18 இருந்திட மறுத்து அழைத்தார். வரலாற்று தேடலின் தேவைகள் அறிந்தால் வரும் காலத்தில் அழிவை தடுத்திட முடிந்திடும். யார் இதை எண்ணி இங்கே முன்னே கண்டார்? அழிவை தடுத்திட வழிகள் பல அடடா அழிந்து விட்டோம். 1.5 லட்சம் மக்கள் உடல் விட்டு போயினர். மண் புதைந்து மண்ணாகிட மனம் நாம் நொந்து அழுதிட.
தனித்து நின்று போரிட்டால் வென்று கடந்து போதல் பெரிய காரியமில்லை. ஆனால் நடந்தது வேறல்லவா? உலகம் கூடி செய்த கேடு கெட்ட கூத்தில் நமக்கிருந்த பலம் ஒன்று மௌனமாகி போனதே. அவர் போலொரு தலைவர் முன்னரும் இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. ஆனாலும் அவர் வேண்டும். எதிரியே எதிர் நின்று புகழ்ந்து பெருமை கொள்ள தகுந்த தகுதி இருக்கிறது. பகை எழுதிய நூலிலும் மதிப்புண்டு. பச்சிளம் சிறார்கள் காற்றாடி வாங்கி பறக்க அது கண்டு பேரானந்தமெல்லாம் நிராசையாகிட. உடல் சிதறிய போது குருதி தோய்ந்து மண்ணில் ஓடி வந்து தூக்கி கொண்டு மருந்திட்டு தேற்ற இல்லை. உணவில்லாமல் ஒட்டி உடல் உருக்குலைந்த தேகத்தில் சிறு காயம் கூட புழு வைத்து இறந்திட வைத்து மருந்தின்றி மனமின்றி நம்மை வதைத்த பெருமை என்றென்றும் சிங்கள மக்களை சார்ந்து கொள்ளும். கூடு கலைந்து விட்ட குருவிகள் போல தமிழர் அலைந்து திரிகிறோம். வீடு நிரந்தரம் வேண்டும். முள்ளிவாய்க்கால் அது முடிந்துவிட்ட போரல்ல, விடுதலை போரின் புதிய அத்தியாயம் அது. இனவழிப்பு நடந்தேறிய பொறுப்பு கூறலுண்டு. காணாமல் போன உறவுகளை மீட்டு வந்து தர வேண்டும். இப்படி ஆயிரம் கலைந்த கனவுகள் முள்ளிவாய்க்கால் பூமியில் இறுதியாக நடந்த போரால். இவ்விதம் நதுநசி தன்னுடைய கவிவரிகளை பகிர்ந்து நிற்கிறார்.